Om Namachivaya. Once again coming back with new astro learning. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம 2 பதிவுகள் போட்டிருக்கோம். சனி வந்து எப்படி இருந்தால் நன்மைகள் தருவார், அதாவது என்ன மாதிரி பொசிஷனில் லக்ன வாரியாக மேசத்திலிருந்து இது வரைக்கும் விருச்சிகம் வரைக்கும் போட்டிருக்கோம் 2 பதிவுகளாக. மேசம் டு கடகம் லக்னம் வரைக்கும் ஒரு பதிவும், பகுதி ஒன்றும், அதாவது சிம்மத்திலேருந்து விருச்சிகம் வரைக்கும் சனி வந்து எந்த பொசிஷனில் இருந்தால் அதிகமான நன்மைகளை தருவான்றதை இரண்டாவது பகுதியிலையும் போட்டிருக்கோம். பதிவுகளை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு இப்போ இது மூன்றாவது பகுதி நிறைவு பகுதி. சனி எப்படி இருந்தால் நன்மைகள் தருவார் அப்படின்றத தனுசு லக்னம் முதல் மீனம் லக்னம் வரை பார்க்க இருக்கோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆஸ்ட்ரோ கன்சல்டேஷன், அதாவது ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க 8144010505 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். கட்டணம் செலுத்தியவுடன் தங்களுக்கான ஜோதிட ஆலோசனை தொலைபேசி மூலம் வழங்கப்படும். இந்த கட்டணம் அனைத்தும் சாய்பாபா அன்னதானிக்காக திரட்டப்பட்டு அதற்காக வழங்கப்படுகிறது. இது தவிர பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அஸ்ட்ரோ கிளாஸஸ் வந்து நவம்பர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளவும். கட்டணம் போன்ற விவரங்களை நீங்கள் தொடர்பு கொண்டவுடன் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து பதிவுக்கு போகலாம். தனுசு லக்னம், அதாவது தனுசு லக்னத்தோட அதிபதி குருன்றது உங்களுக்கு தெரியும். அந்த தனுசு லக்னத்தில் இருக்க நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம். மூலத்தோட அதிபதி கேது, பூராடத்தோட அதிபதி வந்து சுக்கிரன் மற்றும் உத்திராடத்தோட அதிபதி சூரியன். சரிங்களா? இப்போ வந்து சனி வந்து இயற்கை பாவ கிரகம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனினாலும் சரி, ராகு கேது செவ்வாயினாலும் சரி 3, 6, 11 இருந்தால் நன்மைகள் தருவார் என்பது ஜோதிட விதி. அதே மாதிரி தனுசுக்கு பார்த்தீங்கன்னா 3ல் இருந்தாலும் சரி, சனி 3னா கும்பத்தில் இருந்தாலும் சரி, 6ல் அதாவது ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, 11ல் துலாமில் இருந்தாலும் சரி நன்மைகள் தருவார். சனி வந்து ஸ்பெஷல்னு ஏற்கனவே நம்ம சாட்சில் சொன்ன மாதிரி 7வது இடத்துல, அதாவது தனுசு லக்னத்துக்கு 7ல் மிதுனத்தில் சனி இருந்தாலும் திக்பலமாக இருந்தாலும் அதோட குருவோட தொடர்போ சுக்கிரனோட தொடர்போ பெற்றால் அதிக நன்மைகள் தருவார். இப்போ தனுசுல இருக்கும்போது 3ல் சனி இருக்கார் வச்சுக்கோங்க, அதாவது கும்பத்தில் இருக்கும்போது மூலத்திரிகோண வீடு. அப்படி இருக்கும்போது சனியை வந்து துலாம்லேருந்து குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க 5வது பறவையா. அப்போ வந்து சனி திசையில் அவங்க வந்து அபரிமிதமான தொழில் விருத்தி அடைவாங்க. அவங்க பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தால் அதிகமான பிஸ்னஸில் லாபம் கிடைக்கும். இதை தவிர பார்த்திங்கன்னா இளைய சகோதர சகோதரி மூலமாக சனி தசையில் அவங்களுக்கு அதிக அளவில் சப்போர்ட் இருக்கும், பொருளாதார சப்போர்ட்டும் இருக்கும், மற்ற சப்போர்ட்டும் இருக்கும். அதாவது சனி 3ல் இருக்கும்போது, கும்பத்தில் இருக்கும்போது குரு வந்து துலாம்லேருந்து பார்த்தா, இது தவிர பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் 3ல் சனி இருக்கும்போது சுக்கிரனும் சேர்ந்தே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தொழிலில் மட்டும் இல்லை, அவங்க வந்து பெரும்பாலும் வந்து அவங்க செய்கிற வேலையில் அதிக அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. ஹையர் பொசிஷன் வந்து அந்த டைமில் வந்து சனி தசையில் அவங்க போவாங்க. ஹையர் பொசிஷன்னா ப்ரொமோஷன் அந்த மாதிரி, அதன் மூலமாக அவங்க அதிக அளவில் லாபத்தை பெறுவார்கள். இப்போ வந்து தனுசு லக்னத்துக்கு 6ல் வந்து, அதாவது 6னா வந்து ரிஷபத்தில் சனி இருக்காரு வச்சுக்கோங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை அவரு கூட வந்து சுக்கிரனை சேர்ந்து இருக்கிறாரு. எக்ஸாம்பிளாக வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் சனி தசையில். இது தவிர பார்த்தீங்கன்னா 11வது அதிபதி 6வது இடத்துல இருக்கிறதொட்டு, அதாவது 11வது அதிபதி சுக்கிரன் வந்து 6வது இடத்துல வந்து சனி கூட இருக்கிறதொட்டு அவங்க எந்த வேலை செஞ்சாலும் அவங்க வந்து பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, அதிக அளவில் ப்ரொமோஷனும் அவங்களுக்கு கிடைக்கும். இது தவிர பார்த்தீங்கன்னா இவங்களை செய்கிற ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இது மெடிசின் ரிலேட்டடு, அதை மாதிரி சேல்ஸ் ரிலேட்டட் ஒர்க் செய்வாங்க சனி திசையில். மெடிசின் ரிலேட்டட்னா மெடிசினை சேல்ஸ் பண்ணுவாங்க, ஸ்டாக்கிஸ்டாக இருப்பாங்க, இல்லை மெடிசின் வந்து ஃபார்மசி வச்சுட்டு சேல்ஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அது வந்து 6ல் சனி இருந்து சுக்கிரனோட தொடர்பு இருந்தால். இதை தவிர குருவும் வந்து சுக்கிரனோட தொடர்பு இல்லாமல் குருவோட தொடர்பில் இருக்காரு வச்சுக்கோங்க. அதாவது குரு வந்து நீச்சமாக இருந்து 5வது பார்வையாக பார்த்தாலும் சனியை நீச்சம்னா மகரத்துலேருந்து பார்த்தாலும் குரு மூலமாக, அதாவது குரு மூலமாக வீடு வாசல்லாம் அவங்க சனி தசையில் வாங்குவாங்க. அதாவது சனி தசை நடக்கும்போது குரு பார்வை பெறனால, ஏன்னா குரு வந்து 4வது இடத்து அதிபதி இல்லைங்களா, அந்த டைமில் வந்து அவங்க புதுசாக வீடு கட்டுவாங்க, லேண்டு வாங்குவாங்க, அந்த விஷயம்லாம் நடக்கும். இப்போ வந்து தனுசு லக்னத்துக்கு 11ல் சனி இருக்கிறாரு. 11ல் சனி இருந்தால் உச்சமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். உச்சமாக இருக்கும்போது நன்மைகள் தருவாரா பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நன்மை தருவார். எப்படி தருவார்னு பார்த்தீங்கன்னா 11ல் சனி உச்சமாக இருக்கும்போது வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து 6ல் இருக்கணும். இல்லாட்டி வந்து மேசத்துலேருந்து குரு வந்து 7வது பறவையாக தொடர்பு கொள்ளணும். அப்படியும் இல்லைன்னா மிதுனத்துலேருந்து குரு 5வது பார்வையாக தொடர்பு கொண்டாருன்னா சனி 11ல் இருக்கும்போது அதிக அளவில் அவங்களுக்கு முன்னேற்றத்தை தருவார். சில பேருக்கு 2வது திருமணம் நடக்கும். சரிங்களா? அது வந்து புதனும் சேர்ந்து இருந்ததுன்னா சனி கூட அதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இப்போ வந்து மகர லக்னம் பார்க்கலாம். மகர லக்னத்துக்கு 3 6 11 பார்த்தீங்கன்னா 3 வந்து மீனம் வரும், 6வது வீடு வந்து மிதுனம் வரும், 11 பார்த்தீங்கன்னா விருச்சிகம் வரும். அப்போது தனுசுல மகர லக்னத்துக்கு சனி இருக்காரு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது விருச்சிகத்துலேருந்து குரு தொடர்பு பெற்றாலோ அல்லது சனி கூட உச்ச சுக்கிரன் சேர்ந்தாலோ அவங்களுக்கு குழந்தைங்க மூலமாக அதிக அளவில் நன்மை கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக மட்டும் கிடையாது, அவங்க செய்கிற எந்த தொழில்னாலும் அவங்க சனி தசையில் அதிக அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. அவங்க பெரும்பாலும் 2-3 தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க சனி தசையில். ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனத்தில் இருக்கும்போது உபய லக்னமாக இருக்கிறதோட்டு 2-3 தொழில் செய்கிறதுக்கு அவங்களுக்கு குரு தொடர்பு வரும்போது வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து மகர லக்னத்துக்கு சனி வந்து ரிஷபத்தில் இல்லை மிதுனத்தில் 6ல் இருக்காரு வச்சுக்கோங்க. மிதுனத்தில் 6ல் இருக்கும்போது சனி தசை நடந்ததுன்னா அந்த சனிக்கு வீடு கொடுத்த புதன் வந்து உச்சமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உச்சமானா 9ல் இருக்கிறாரு, அதாவது கன்னியில் இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து தாய் தந்தை, அதாவது அப்பா மூலமாக அதிக அளவில் அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அப்பானா அவங்க சனி தசையில் அப்பானால அவங்க முன்னேற்றம் அடைவாங்க. இது தவிர பார்த்திங்கன்னா சில பேருக்கு வேலை வந்து செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த வேலை வந்து அவங்களுக்கு அந்த டைமில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இது தவிர பார்த்திங்கன்னா அவங்க வந்து புதிய தொழில் வேலையும் செஞ்சுட்டு தொழிலும் சைடில் பண்ணிகிட்டு இருப்பாங்க இந்த டைமில். இப்போ வந்து மகர லக்னத்துக்கு 11ல் சனி இருக்கா, அதாவது விருச்சிகத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் இருக்கும்போது சாதாரணமாக 11ல் சனி இருந்தால் நல்லது தான் செய்வார். இப்போ வந்து அதிக அளவில் லாபம் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து வீடு கொடுத்தாலும் விருச்சிகத்தில் சனி இருக்கும்போது செவ்வாய் மேசத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அவங்க 2-3 வீடு சொந்த லேண்டு வாங்கி வீடு கட்டுறதை அப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா குருவும் சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 11ல் குரு சேர்ந்துருக்கும் போது சனி கூட அவங்க வந்து வெளிநாட்டில் தொடர்பு மூலமாக அதிக அளவில் லாபம் பெறுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னம் கும்ப லக்னம். கும்ப லக்னம் வந்து சனிக்கு மூலத்திரிகோண வீடு. சனி வந்து 3ல் இருக்கிறாருன்னா, அதாவது மேசத்தில் இருந்து நீச்சமாக இருந்தாலும் மேசத்தில் இருக்கிற சனியை வந்து 12ல் வந்து செவ்வாய் உச்சமாக இருந்தாருன்னா இவங்களுக்கு வந்து வெளிநாட்டு மூலமாகவும் வெளிநாடு வேலையை ட்ரை பண்ணாங்களா அப்போதைக்கு அவங்களுக்கு கிடைக்கும். சனி நீச்சமாக இருந்தாலும். ஏன்னா வீடு கொடுத்த செவ்வாய் வந்து பரிவர்த்தனாகி உச்சமாக இருக்கிறாரு. இது தவிர அவங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா கவர்மெண்ட்லேயே அவங்களுக்கு ஒர்க் கிடைக்கும், அதாவது ஜாப் கிடைக்கும் அந்த டைமில். இதெல்லாம் அவங்க கும்பலக்னத்துக்கு 3ல் சனி இருக்கும்போது வர கிடைக்கிற நன்மைகள். 6ல் சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 6ல் வந்து கும்பலக்னத்துக்கு 6வது வீடுன்னு பார்த்தீங்கன்னா கடக வீடு. கடகத்தோட அதிபதி சந்திரன். ஸோ கடகத்தில் சனி இருக்கும்போது பகை வீடாச்சு அப்படின்னு நன்மை தருவார். பார்த்தீங்கன்னா பகை வீடாக இருக்கிறது இருந்தாலும் 6ல் இருக்கிறதொட்டு சந்திரன் வந்து வீடு கொடுத்த சந்திரன் வந்து உச்சமாக இருந்தாலும் அதிக அளவில் நன்மை கிடைக்கும். உச்சமாக இருக்கிறதுனா எப்படின்னா ரிஷபத்தில் கும்பத்துக்கு 4வது இடத்துல இருக்கும்போது அவங்க வந்து வேலை செய்யும் போதே அவங்க வந்து நிறைய வீடு வாகனம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். வேலை செய்யும் போதுன்னா எதுக்கு சொல்கிறேன்னா 6ல் சனி இருக்கும்போது அவங்க 2-3 ஒர்க் பண்ணுவாங்க. பார்ட் டைம் ஜாபாக ஒன்று பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணுவாங்க, மெயின் ஒர்க்கு. அப்போது வந்து அவங்க நிறையா சொத்துக்கள் சேர்க்குறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்கும். இது தவிர கும்பத்துக்கு 11ல் சனி இருக்காரு வச்சுக்கோங்க. 11னா தனுசு. தனுஷோட வீடு வந்து குருவோட வீடு. எப்படி நன்மைகள் செய்வார்னா பொதுவாக தனுசில் எந்த கிரகம் இருந்தாலும் பாவகிரகமாக இருந்தாலும் நன்மைகள் தரும். இப்போ வந்து அதிக நன்மை எப்படி தரும்னா, கும்பலக்னத்துக்கு 5ல் புதன் இருந்து தனுசில் இருக்க சனியை 7வது பார்வையை பார்த்தா அவங்களுக்கு வந்து பிள்ளைகள் மூலமாகவும் அவங்க வந்து மிடில் ஏஜாக இருந்தாங்கன்னா அவங்க லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா மேரேஜ் நடக்கும். இதை தவிர பார்த்திங்கன்னா வயதானவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட குழந்தைங்களோட சப்போர்ட்னால அவங்க வந்து நல்ல கம்ஃபர்டபுள் லைஃப் வாழ்வாங்க அந்த டைமில். சரிங்களா? இது தவிர பார்த்தீங்கன்னா அடுத்து லாஸ்ட்டாக மீன லக்னம். மீன லக்னத்தோட அதிபதி குரு. இவங்களுக்கு மீன லக்னத்துக்கு 3ல் சனி இருந்தாருன்னா, அதாவது ரிஷபத்தில் இருந்தாருன்னா, வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து மீன லக்னத்திலே உச்சமாக இருந்தாருன்னா அவங்க சொல்லவே தேவையில்ல. அந்த டைமில் வந்து அவங்க வந்து சினிமா துறையிலேருந்து முயற்சி செஞ்சாங்கன்னா அதிக அளவில் புகழ் பெறுவாங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா அவங்க எந்த முயற்சி செஞ்சாலும், வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அதிக அளவில் லாபம் தருவாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மறைமுக இதில் வந்து அதிக லாபம் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 8வது வீட்டு அதிபதி வந்து சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது. அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் வீட்டில் சனி இருந்து சனி தசை நடத்தும் போது மறைமுகமான தொழில்களில் அவங்களுக்கு அதிக அளவில் லாபம் கிடைக்கும் மீன லக்னத்துக்கு. இப்போ வந்து மீன லக்னத்துக்கு 6ல் சனி, அதாவது சிம்மத்தில் இருந்தாருன்னா, வீடு கொடுத்த சூரியன் 2ல் உச்சமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஜாப் கிடைக்கும். கவர்மெண்ட்டில் ஜாப் கிடைக்கிறது மட்டும் இல்லை, சனி தசையில் அப்போ வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். சனி தசையில் ப்ரொமோஷன் மட்டும் கிடைக்கிறது இல்லை, அந்த டைமில் வந்து அவங்கள ரிப்போர்ட் பண்ணுற மேனேஜர் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் மிடில் ஏஜ் ஆளுங்களுக்கு. இப்போ வந்து வயசானவங்களாக இருந்தாங்கன்னா எப்படி நன்மை கிடைக்குன்னா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுலேருந்து அதிக அளவில் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இதை தவிர பார்த்திங்கன்னா அவங்க வந்து எந்த இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும், லேண்டில் பண்ணியிருந்தாலும், வீட்டில் பண்ணியிருந்தாலும், இல்லை கோல்டில் பண்ணியிருந்தாலும் அதோட லாபம் வந்து அவங்க ஏஜில் வந்து, அதாவது ஏஜ்டான ஆளுங்களுக்கு அப்போது ரிட்டர்ன்ஸ் நல்லா கிடைக்கும். இப்போது மீனத்துக்கு 11ல், அதாவது மகரத்தில் சனி இருந்தாருன்னா அவரோட சொந்த வீடாக இருந்தாலும் மகரத்தில் இருக்க சனி வந்து கெட்டது செய்வார் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் சனி வந்து மகரத்தில் இருக்கும்போது மீன லக்னத்துக்கு பெரும்பாலும் நல்லது தான் செய்வார். எப்படி செய்வார் பார்த்தீங்கன்னா, கன்னியிலேருந்து குரு வந்து சனியை பார்த்தாருன்னா 5வது பறவையாக பார்க்கும்போது சனி தசை நடந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பொருளாதார வகையில் மட்டும் கிடையாது, அவங்களோட ஸ்பௌஸ் ரிலேட்டட் இன்கமும் கிடைக்கும். ஸ்பௌஸ் ரிலேட்டட் இன்கம்னா அப்போ திருமணம் ஆனாலும் அப்போது வந்து ஸ்பௌஸ் மூலமாக அவங்களுக்கு அதிக அளவில் மானிட்டரி பெனிஃபிட் மட்டும் கிடையாது, மற்ற விதமான சப்போர்ட்டும் கிடைக்கும். சில பேர் வந்து திருமணமாகி டைவர்ஸ் ஆகியிருந்தாங்களாலும் இரண்டாவது கல்யாணம் சனி தசையில் நடக்கும். ஏன்னா 7ல் சனி இருக்கும்போது, 11ல் சனி இருக்கும்போது 7ல் லக்னாதிபதி வந்து பார்வை பெறதுனால அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் வந்து டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் அப்போதைக்கு நடக்கும். வயதானவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை வந்து அந்த டைமில் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா 11ல் இருக்க சனியை வந்து லக்னாதிபதி பார்க்கும்போது அதிக அளவில் லாபத்தையும் நன்மைகளும் பெறுவாங்க. இதுதாங்க சனி வந்து மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருந்தால் நல்ல விதமான பலன்களை கொடுப்பார்ன்றது விரிவாக சொல்லியிருக்கோம். 2 பகுதிகள் முடிஞ்சு இது 3வது பகுதி முடிவடைகிறது. இப்போ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைனாலும் எந்த விதத்தில் உங்களுக்கு பிடிக்கல, இல்லை எப்படி வந்து இருந்தால் நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி டாபிக் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அதையும் வந்து நீங்கள் பதிவிடலாம். உங்களுக்கான ஜோதிட ஆலோசனை பெற விரும்புகிறீங்கன்னா கட்டணம் செலுத்தியவுடன் உங்களுக்கான ஜோதிட ஆலோசனை தொலைபேசி மூலம் வழங்கப்படும். சரிங்களா? அனைவரும் நன்றாக வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.